வேம்படி இசக்கியம்மன் பங்குனி கொடை விழா. தூத்துக்குடி பானல ரோட்டில் வேம்படி இசக்கி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். வேம்படி இசக்கியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் பங்குனி கொடை விழா கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை நான்காம் தேதி ஆரம்பமாகியது. தினசரி இரவு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கொடை விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகள் ஏப்ரல் பத்தாம் தேதி மற்றும் பதினொன்றாம் தேதி நடைபெறுகிறது. பத்தாம் தேதி மாலை ஏழு மணி அளவில் மீனாட்சிபுரத்தில் உள்ள விநாயகர் கோவிலில் இருந்து மாவிளக்கு ஊர்வலம் துவங்கி பாளையம் ரோடு வழியாக வேம்படி இசக்கியம்மன் கோவிலுக்கு மாவிளக்கு ஊர்வலம் சென்றது. அதன் பின்பு விரதம் இருக்கும் பக்தர்கள் கும்மி அடித்து அம்மன் பாடலை பாடினார்கள். இரவு மாக்காப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை நடைபெற்றது. ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சிறப்பு அபிஷேகம் பூஜையுடன் மதியம் அன்னதானம் நடைபெறுகிறது. இரவு பன்னிரண்டு மணியளவில் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை Ponraj Pandiarajan, we we Isakkiraja, Pon Isakkiraja, we Muruga Isakki மற்றும் விழா குழுவினர் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
அம்மா இசக்கி அம்மா எம்மா அருள் புரிவாயம்மா, அம்மா இசக்கி அம்மா எம்மா அருள் புரிவாயம்மா. பிள்ளை முகம் பார்ப்பவாரா, பேச்சியாக இருப்பவாரா, ஆனாலம்மா இசக்கி அம்மா.